அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் புராணம். ஆனாய நாயனார் புராணம். திருமங்கலம் சோலை வளமிக்க மேன்மலை நாட்டில் அமைந்துள்ள ஒரு ஊர். இவ்வூரில் எழுந்தருளியிருக்கும் பெருமானுக்கு பரசு தாமீஸ்வரம் உடையார் என்றும் திருமழு உடைய தாயனார் என்றும் சாமவேதீஸ்வரர் என்றும் பல திருநாமங்கள் உண்டு. தெய்வ வளமிக்க இந்த திருத்தலத்துல நீடிய பெருங்குடிகள்ல ஆயர்குடியும் நன்றாகவும் ஒன்றாகவும் இருந்தது. அந்த குலத்துல பொன் விளக்கு போல ஆயனார் என்னும் அடியார் அவதரித்தார். ஆயர்குலம் விளங்கத் தோன்றிய நாயனார் ஆ நிறைகளை நிரம்ப பெற்றிருந்த காரணத்தினால தான் ஆனாயர் என்னும் நாமத்தை பெற்றார். இவர் செயல்படுவது தம் குலத்திற்கேற்ற தொழிலாக இருந்தபோதும் மனதாலும் வாக்காலும் மெய்யாலும் சிவபெருமானையே எண்ணி எந்த நேரமும் உள்ளம் மகிழ்வோடு இருந்தார். நாயனார் வேய்ங்குழல் வாசிப்பதுல ரொம்ப கெட்டிக்காரர். ஆண் நிறைகளை காலையில் ஓட்டி செல்லும் போதும் மாலையில திரும்ப அழைத்து வரும் போதும் வேங்குழல் வாசித்து கொண்டேதான் இருப்பார். நாயனார் வேங்குழலில் ஐந்து எழுத்தினை அமைத்து பாடும் அருந்திறனை பெற்றிருந்தார். நாயனாரின் இன்ப இசைக்கு உயிரினங்கள் அனைத்தும் மெய் மறந்து நிற்கும். ஒரு நாள் நாயனார் வழக்கம் போல ஆணிரைகளை மேய்க்க புறப்பட்டார். நறுமலர் மாலையை அணிந்து கொண்டார். தலையை ஒருபுறமாக கோதி முடிந்து அதில் கன்னி மாலையை சூடிக்கொண்டார். செங்காந்த பூவினை காதில் சொருகி கொண்டார். கால்களிலே தோற்பாது கையை தரித்து கொண்டார். கையிலே வெண்கோலும் வேங்குழலும் எடுத்துக்கொண்டார். ஏவலரும் கோபாலரும் சூழ ஆநிரைகளை ஓட்டிக்கொண்டு முல்லை நிலத்திற்கு புறப்பட்டார். அப்பொழுது அது நல்ல கார்காலம். முல்லை நிலம் பூத்து குலுங்கும் புது மலர் சோலை போல காட்சியளித்தது. ஆங்காங்கே கொன்றை மரங்கள் புது மலர்களை தாங்கிய வண்ணம் அழகுற காட்சியளித்தது. நாயனார் முல்லை நிலத்தின் இயற்கை எழிலில் இன்பத்தை அளிக்கும் வண்ண மலர்களின் நறு வாசனையில உள்ளத்தை பறிகொடுத்தார். தம்மை மறந்து வேங்குழலின் இன்ப இசையை இனிமையாக எழுப்பி வாசித்து கொண்டு இருந்தார். அப்பொழுது நாயனார் பார்வை கொன்றை மரத்தின் மீது பதிந்தது. அந்த மரத்தில் இருந்த மலர்கள் கொத்து கொத்தாக மாலை போன்ற வடிவத்தில் தொங்கிக் கொண்டு இருந்தன. என் நேரமும் சிவனை பற்றியும் திருவெண்ணீற்றை பற்றியும் எண்ணிக்கொண்டிருக்கும் நாயனார் கண்களுக்கு கொன்றை மரத்தின் வடிவத்தை பார்த்ததும் கொன்றை மாலையை அணிந்த சிவபெருமான் எழுந்தருளி இருப்பது போல தோன்றுது. அத்திருத்தோற்ற பொலிவினால் சிவனையே பார்த்து விட்டார் போல பெருமகிழ்ச்சி அடைகிறார் அடியார். அவரது ஐம்புலன்களும் பக்தியால் பூரிக்குது. நாயனார் அம்மரத்தை வலம் வந்து வணங்குகிறார். தாம் வைத்திருந்த வெய்ங்குழல் பலவற்றில் சிறந்ததான ஒன்றை எடுத்து சிவபெருமான நினைத்தபடி பண் ஒன்றை எழுப்பினார். அவர் சுத்த சுரத்திலே திரு ஐந்தெழுத்தை இசையுடன் அமைத்து முறையோடு சுருதி சேர்த்து வாசிக்கலானார். ஐந்தெழுத்தொலி இசை இன்பம் வெள்ளம் போல பாய்ந்து ஓடுது. கல்லும் கரையும் தன்மை பெற்ற அவ்வின்ப இசை கந்தர்வ கானம் போல் அமைது. அருகம்புல்லை அசை போட்டபடியாக நின்று கொண்டிருந்த பசுக்கள் நாயனார் இசைக்கு மயங்கி அவரது அருகே வந்து நிக்குது. கன்றுகளோ தாய்ப்பாலையும் மறந்து இன்ப இசையில் உணர்விழந்து நாயனாரை சுற்றி நின்னது. மான் கூட்டங்கள் துள்ளி ஓடி வந்து நாயனாரை சூழ்ந்தன. பல்வேறு ஆக்க வேலைகளில் அதிகப்படியாக ஊக்கம் காட்டி நின்ற ஆயர்கள் தங்கள் வேலைகளை மறந்து இசை வெள்ளத்துல மூழ்கி நின்ற இடத்திலேயே செய்வதறியாது செயலற்று நின்றாங்க. வானவரும் விஞ்சையரும் புஷ்பக விமானத்தில் அமர்ந்த வண்ணம் நாயனாரின் இசைத்தேனை சுவைத்து பருகி கொண்டு இருந்தாங்க. நாயனார் தேவகான இசைமலை பொழிந்த வண்ணமாக இருந்தார். உலகில் மாறுபட்ட உள்ளத்தினரும் வாழ்வில் வேறுபட்ட நிலையில் இருப்போரும் தங்களோட நிலையையும் தகுதியையும் எல்லாம் அறவே மறந்து ஒருமனப்பட்டு உள்ளம் மகிழ நாயனாரோட இசைக்கடல்ல மூழ்கி இன்பம் கண்டாங்க. தோகை விரித்தாடும் மயில் மீது படமெடுத்தாடும் பாம்புகள் மயங்கி விழுந்தன. சிங்கமும் யானையும் பகைமை மறந்து ஒன்றோடு ஒன்று இணைந்தவாறு இசைவசப்பட்டு நின்றன. புலிகளின் முன்னே புள்ளிமான்கள் பயமின்றி நின்று கொண்டு இருந்தன. காற்று கூட வேகமாக வீசவில்லை. மரக்கிளைகள் எல்லாம் அசைவற்று இசையில் செயலிழந்தன. மலையில் இருந்து துள்ளி பாய்ந்தோடும் தேன் அருவிகள் எந்தவித ஓசையும் இல்லாம அமைதியா ஓடிக்கொண்டு இருந்தது. அலை மோதும் கடல் கூட அமைதியோடு காணப்பட்டது. மேக கூட்டங்கள் இடியும் மழையும் இன்றி வான வீதியிலே அமைதியா ஊர்ந்து கொண்டு இருந்தன. ஈரேழு உலகமும் நாயனாரோட இசை வெள்ளத்துல இன்ப சுகம் பெற்றது. உயிருள்ள பொருட்கள் மட்டுமல்ல, உயிரற்ற பொருட்களும் கூட நாயனாரின் குரலோசைக்கு கட்டுப்படத்தான் செய்தன. மண்ணிலே இருந்து எழுந்த நாயனாரின் குழலோசை மேலோங்கி விரைந்து சென்று விண்ணகத்தை முட்டியதோடு இல்லாமல் கைலை மலையில் வீற்றிருக்கும் உமா மகேஸ்வரரின் செவிகளுக்கும் ஊடுருவியது. வெள்ளி அம்பலத்திலே ஆனந்த தாண்டவம் ஆடும் சிவபெருமானும் இசைக்கு கட்டுப்பட்டவர்தானே. இலிங்கேஸ்வரனின் இசைக்கு அடிமையானவரான அவர் இன்று நாயனாரின் இசை வெள்ளத்திலே மெய் உருகி நாயனாரை ஆட்கொள்ள பார்வதியுடன் விடையின் மீது காட்சியளித்தார். நாயனாரின் இசைக்கு கட்டுப்பட்ட கங்காதரன் நாயனாரை வெங்குழலை இவ்வாறு இசைத்து கொண்டே எம் அருகே வந்து அணைத்திடுவாய் அப்படின்னு வாழ்த்தி அருளினார். நாயனார் இறைவன் அருகேயே அமர்ந்து வெய்ங்குழல் வாசிக்கும் பேறு பெற்றார்.